Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே பிடித்தமான ஒரு பொட்டேட்டோ வச்சு ஒரு ரிங், அதாவது பொட்டேட்டோ ரிங்ஸ் தான் பண்ண போகிறோம். Garlic potato rings. இது வந்து நல்ல இந்த நம்ம இப்போ சீசனே பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. என்னன்னு தெரியல, எல்லாமே ஒரே மழை காலம் மாதிரி நமக்கு சீசன் செம்ம குளு குளு குளுன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் ஈவினிங் ஸ்நாக்காக நம்ம இதை வந்து செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களுக்கு பாருங்கள், அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பொட்டேட்டோ ரிங்ஸ் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பொட்டேட்டோ, கிட்டத்தட்ட வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். கால் கிலோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 4 பொட்டேட்டோ எடுத்து நல்லா அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா போட்டு நீங்கள் மசிச்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா அவிஞ்சிச்சுன்னா தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு போட்டோம் நீங்கள் நல்லா மசிச்சிருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. இல்லை கை வச்சு தான் நான் பசைவேனா கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இல்லை துருவி எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு ஓகே தான். நல்லா வந்து மசிச்சு வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டில். இதை முதல்ல முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம போட்டு மாவெல்லாம் போட்டு பிசைய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நல்ல கடாய், கொஞ்சம் அகல அதான் சொல்லுவாங்க, திக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. வந்து நல்லா சூடாயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, 4லேருந்து 5 பல் பூண்டு. இது வந்து கார்லிக் ஸ்மெல்லுக்காக. ரெண்டாவது நம்ம வந்து பொட்டேட்டோ செஞ்சாலே எப்போவுமே பொட்டேட்டோ வந்து நமக்கு கேஸ் ட்ரபிள் தான், கேஸ் தான். அதனால நல்லா வந்து பொட்டேட்டோ சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் அப்படியே வந்து கிளறி விட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் லைட்டாக நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு வாசம் இருக்கும். இந்த வாயு வந்து நமக்கு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த நம்ம பூண்டை சேர்க்குறோம். அவ்வளோதான். இந்த பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வந்துட்டா இந்த டைமில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம மாவு போட்டு கிளற போகிறோம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பூண்டுங்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறுங்க. இதுலேயே வேகட்டும். இது வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியை உடனே உள்வாங்கிரும். போட்டு நல்லா கிளறுங்க. இப்போ பாருங்களேன், இந்த மைதா மாவு வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே எப்படி ஆகிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இந்த மாதிரி டக்குன்னு வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு கிளறினோடனே இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த உருளைக்கிழங்கு, இதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கோங்க உள்ள.
போட்டுட்டு இதையும் அது கூட போட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லா இடமும் சேர்த்து கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம இந்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். கை விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இதை வந்து அப்படியே மாற்றிடுங்க. மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷனில் இன்றைக்கி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் கட்டியிருக்கிறது இன்றைக்கும் நம்மளுடைய பாகல்புரி சூப்பரான ஒரு பாகல்புரி சாரீ தான். நிறைய பேர் மெசேஜ் கொடுக்குறதுனால இந்த பாகல்புரி திரும்ப நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். 330 ருபீஸ் மட்டும்தான். இதில் 8 கலர்ஸ் நம்மகிட்ட வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குங்கிற ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகே, இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கணும். ஸோ என்னடா இப்படி பிசு பிசுன்னு இருக்குன்னா பார்க்காதீங்க. நம்ம வந்து அது கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்கு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்க்க போகிறோம். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் இதாகட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா நமக்கு ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு காரம், நமக்கு வந்து இன்னும் காரம் எதுவும் நம்ம போடவே இல்லை. தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள். காரத்துக்கு தனி மிளகாய் தூள் போட்டேன். ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரியை, அதையும் அது கூட போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை, கடைசியாக ஒரு கால் ஸ்பூன், அந்த கால் கிடையாது, ஒரு மெஷரிங் கப்புக்கு ஒரு அரை கப்பே நான் எடுத்திருக்கேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ போட்டு நம்ம பிசைஞ்சோன்னா இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. கொஞ்சம் உங்களுக்கு கையில் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம கடாயில் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான ஆயிலை நம்ம ஊற்றிட்டு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த ரிங்கை வந்து நம்ம செய்யலாம். அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு. எப்போவுமே இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் நமக்கு செய்யும்போது வேலை நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சிம் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் இந்த ஆயில் பாட்டில் வந்து இப்படி ஊற்றும் போது சைடில் லீக் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. அப்படி லீக்கே ஆகாதுங்க. பாருங்க, நான் அப்படி உங்கள் முன்னால் தான் நான் ஊற்றுறேன். நீங்கள் அதை வந்து கரெக்டாக லாக் பண்ணியிருக்க மாட்டீங்களா இருக்கும். இந்த ஆயில் can வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மாதம் மாதம் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி இது ஆயில் ஊற்றுறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த விதத்துலையும் கையிலையோ இந்த மாதிரி பிசு பிசு அப்படி ஒட்டுறதுக்குலாம் இருக்காது. ஸோ நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த பாருங்க, ஏதாவது ஒரு லீக் ஆகுதா பார்த்தீங்களா? நீங்கள் இந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் இப்போ இந்த ஆயில் கேனை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்களேன், இதை நல்லா டைட்டாக பூட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் வராது. திரும்ப நீங்கள் இந்த இடத்த ஓப்பன் பண்ணிவிட்டு கழுவுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி நீட்டாக நீங்கள் எவர் சில்வர் பாத்திரத்தெல்லாம் எப்படி கழுவுவீங்க அதே மாதிரி இந்த ஆயில் கேனை கழுவிடலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கையில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஓகே, இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப வேண்டாம். கையில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு ஒட்டாது. எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக ஒரு பால் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி பால் எடுத்துட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக போடுங்க, அப்போ தான் பிள்ளைகளுக்கு ஒன்று சாப்பிட்டாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சு, அவ்வளோதான். இந்த ரவுண்டு வந்து நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு போடலாம், கஷ்டமே கிடையாது. இதை மெதுவாக ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு நம்ம போட்டு வச்சுட்டு நம்ம எடுத்து எடுத்து போட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்து வச்சுருக்கிறத போட்டுடலாம். இது இந்த அளவுக்கு திக்னஸில் போடுங்க, அப்போ தான் நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாகவே உருண்டை இருக்கட்டும்னே. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிக்கோங்க, நல்லா நின்று வேகட்டும். அதே மாதிரி உடனே வந்து திருப்பி போட்டுறாங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்தால் போதும். ஓகே, இதை அடுத்த பேட்ச் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பாருங்கள், எவ்வளோ அருமையாக ப்ரௌன் கலரில் செம்ம சூப்பராக இருக்கா. வாசனையும் பார்த்தீங்கன்னா நல்லா கார்லிக்லாம் நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குது வாசனை. நல்லா வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்குள்ளேயே நான் சைடில் பாருங்கள், அடுத்தது நான் அடுத்த பேட்சுக்கு நான் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து ஒரு சாஸோட பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்களேன், பிள்ளைங்க போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு சாப்பிடுவாங்க. போதும் போதும் மீன்ஸ் கொண்டா கொண்டான்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நம்ம போட்டுடலாம். மீதி கொஞ்சம் மாவு இருக்குது, அதையும் நம்ம போட்டுடலாம். என்ன போட்டுட்டு மொத்தமாக போட்டதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் பேட்சையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. ஒரு 3 பொட்டேட்டோ போட்டிருந்தேன். நமக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன் பொட்டேட்டோ அந்த ரிங்ஸு. இது கார்லிக் பொட்டேட்டோ ரிங்ஸு. நல்லா வந்து ஒரு பூண்டு வாசனையோட சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு இஷ்டமாக பாருங்கள். என் பையன் சொல்கிறான் மினி வடை மாதிரி இருக்கான், குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது அவனுக்கு பார்க்க மினி வடை மாதிரி இருக்கான். நல்லா அழகா ரிங் வந்து செய்யும்போது ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஒரே ஒரு ஃபிங்கரை நீங்கள் சென்டரில் வச்சுட்டு அப்படி மடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு பண்ணிடலாம். செம சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் சாஸ் வச்சு சாப்பிடலாம். நான் வந்து கொஞ்சமாக சாஸ் வச்சு உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க பாருங்க. இது வந்து நீங்கள் 4 பேர் தாராளமாக ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது சுட சுட காப்பியோட குடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சைடில் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சாஸ் கொடுத்துட்டிங்கன்னா போதும். பாருங்க, அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக சாப்பிடும் போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு மொறு மொறுன்னு பொட்டேட்டோ செஞ்சுருக்கனால ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.